கால அவகாசத்தை நீங்க வழங்கினது உண்மையிலே அந்த மக்களுக்கு அறிவித்து அந்த மக்களுடைய நலன்களுக்காக இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்ட அந்த நோக்கமே கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது கௌரவ சபாநாயகர் அவர்களே. ஆகவே தான் நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம், இந்த அரசாங்கத்துடைய இந்த நடவடிக்கை முற்றிலும் நல்லிணக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருகின்ற ஒரு செயலாக அமையும். இதுக்கு முதல் இதுக்கு முதல் மஹிந்த ராஜபக்ச போன்றவர்கள் ஆட்சி செய்தார்கள். தமிழர்கள் அவர்களை உச்ச இனவாதிகளாக அடையாளப்படுத்தினவர்கள். அவர்கள் கூட செய்யாத ஒரு நடவடிக்கை அவசரம் அவசரமாக இந்த அரசாங்கம் இன்றைக்கு இதை செய்வதற்கு என்ன காரணம்? நீங்கள் இதை மூன்று மாசத்துக்குள்ளே செய்யாவிட்டால் இந்த காணி சுவீகரிக்கப்படும் என்றதன் நோக்கம் இருந்தால் இது முழுக்க முழுக்க அந்த மக்களுடைய காணிகளை சுவீகரிக்கிறது மட்டும்தான் நோக்கமாக.
கூறப்பட்டிருந்தது. ஆனால் உண்மையில் அப்படியானது அல்ல. இந்த காணி உரிமையாளர்களை இனங்கண்டு அவர்களுக்கு இந்த காணிகளை உரித்தாக கொடுப்பதுதான் இதன் முக்கிய நோக்கம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எக்காரணம் கொண்டும் இந்த அரசு இந்த காணிகளை கையெடுத்த கையகப்படுத்த மாட்டோம் என்பதை நான் இங்கே உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தொழுது உரிமையாளர்கள் தங்கள் காணி விவரங்களை கொடுத்து அந்த காணி உரிமைக்கு முறைவாக காணி அலுவல பதிவாளர் அலுவலகத்தில் கொடுத்து அவர்களது காணி உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம். இதற்காக காணி ஆவணங்கள் கூட தேவையில்லை. அந்த காணிகள் அவர்கள் வீடு கட்டியிருந்தால் அல்லது விவசாயம் செய்திருந்தால் அந்த காணிகளை உபயோகப்படுத்தியிருந்தால் அந்த விவரங்களை மட்டும் கொடுத்தால் போதும். உதாரணமாக போராட்ட காலம் அல்லது சுனாமி காலத்திலே அவர்கள் தங்களுடைய பதிவுகள் ஆவணங்களை துளைத்திருந்தால் கூட அல்லது மீள கொடுத்திருந்தால் கூட அந்த விவரங்களை கொடுத்து அந்த காணிகளை அவர்கள் தங்கள் காணி அலுவலகத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். அதே போல உரிமையாளர்கள் வெளிநாட்டில் இருப்பார்களா இருந்தால் அங்கீகரிக்கப்பட்ட வழக்கறிஞர் மூலமாகவும் அதனை தெரியப்படுத்தி பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் எமது இந்த காணி உரிமையாளர்களை இனங்கண்ட பின்பு இருக்கின்ற அரச காணிகள் எமது பகுதிகளிலே முதலிட இருக்கின்ற எமது புலம்பெயர் தமிழ் மக்களுக்கு யாராவதுக்கு அந்த காணிகள் கேட்டிருக்கிறார்கள் தங்களது தொழிற்சாலைகள் முதலீடுகளை ஆரம்பிப்பதற்காக. எனவே அவர்களுக்காக வழங்குவதற்குத்தான் நாங்கள் அதை வழங்குவோம் ஒழிய வேறு ஒருவருக்கு அந்த காணிகளை நாங்கள் வழங்க மாட்டோம் என்று உறுதி கூறுகிறோம். அத்துடன் இந்த பணிகள் வந்து இப்பொழுது தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அடுத்த டிடிசி மீட்டிங்கிலே எமது சக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவர்களின் ஒத்துழைப்போடுதான் மேலதிக நடவடிக்கையை நாங்கள் தீர் நடத்த தீர்மானித்திருப்பதால் எனவே இது கொடுத்து யாரும் அச்சப்பட தேவையில்லை. இந்த காணிகள் உண்மையாக அந்த உரிமையாளர்களுக்கு ஒரு நன்மையான விடயமாகவே அமையும். அத்துடன் இந்த காணிகள் மூலம் அநேகர் பயன்பெறுறதுக்கும் வழிவகுக்கும். எனவே இந்த வர்த்தமானி அறிவித்தலானது ஒரு தவறான புரிதலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே நாங்கள் அடுத்த டிடிசி மீட்டிங்கில் அந்தந்த மாவட்டங்களுக்குரிய அரசாங்க மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் உதவியோடு ஒரு சரியான முடிவை எடுத்துத்தான் நாங்கள் இதற்குரிய நடவடிக்கை எடுப்போம்.
நினைக்கிறவாறு இது சாதாரண விடயம் கிடையாது. இன்றைக்கு முல்லைத்தீவு, நாளைக்கு தீகவாப்பி, அதுக்கு அடுத்தது அம்பாறை, அதுக்கு அடுத்தது யாழ்ப்பாணம் என்று இது தொடர்ச்சியாக போகும். லேண்ட் செட்டில்மெண்ட் ஆர்டினன்ஸ் கிழித்தெறிய வேண்டிய ஒரு சட்டம். லேண்ட் செட்டில்மெண்ட் ஆர்டினன்ஸ் அங்கே இருக்கின்ற அந்த அந்த மகாராணிக்கு இந்த நாட்டில் உள்ள காணிகளை எடுத்து கொடுப்பதற்காக கொண்டு வந்த ஒரு சட்டம் அதில் மாறி வருகின்றது. ஏதாவது லேண்ட் அக்விசிஷன் லேண்ட் செட்டில்மெண்ட் ஆர்டினன்ஸுக்கு கீழே ஒரு பிரதேசத்தை நாங்கள் அவர்கள் பிரகடனப்படுத்தி விட்டால் அதில் யாராவது ஒருவருக்கு சட்டபூர்வமான உரிமை இருக்கின்றது என்பதை நிலைநாட்டுவதற்கு நிலைநாட்ட முடியும் முடியாமல் போய்விட்டால் முழு காணியும் அரசாங்கத்துக்கு சொந்த சொந்தமாகிவிடும். ஏனென்றால் அந்த நாளையில் உள்ள வெள்ளக்காரனுக்கு அதை தேவைப்பட்டதை ஒழிய இந்த நாளையில் அது தேவைப்படவில்லை. ஸ்டேட் லேண்ட் ரெக்கவரி பொசஷன் ஆக்ட் இருக்கின்றது, லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் இருக்கின்றது, இதன் கீழே செய்ய வேண்டும்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
தயவு செய்து அங்கே இதை இடைநிறுத்துவதற்கு எந்த ப்ரொவிஷன்ஸும் இல்லை. Please please revoke this gazette notification. There are no other way we can get out of it.